இன்றைக்கிருந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முதல் இதே நாள் ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்தோனேஷியா சுமத்ரா தீவுகளுக்கு அருகில் காலையில் ஏழு ஐம்பத்தெட்டு மணிக்கு ஒன்பது தசம் ஒரு மேக்னிடியூட் அளவான ஒரு நிலநடுக்கம் பதிவாகுது. அந்த நிலநடுக்கம் பதிவாகி ரெண்டே மணி நேரத்தில் இலங்கை உட்பட உலகத்தினுடைய பதினான்கு நாடுகளில் மிகப்பெரிய ஆழிப்பேரலைகள் கரையோரங்களை தாக்குது. மிகப்பெரிய சுனாமிகள் இலங்கை, இந்தியா, இந்தோனேஷியா உட்பட்ட பதினான்கு நாடுகளை சுனாமி தாக்குது. ஒரே நாளில் குறிப்பிட்ட மணி நேரங்களில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பேர் அந்த சுனாமியில உயிரிழந்து போறார்கள். இலங்கைக்குள்ள மொத்தம் முப்பத்தி ஐயாயிரம் பேர், ஒரே ட்ரெயின்ல ஆயிரத்தி எழுநூறு பேர் ஒரே மணி நேரத்தில் உயிரிழந்து போறார்கள். இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேல காயமடைந்து போறார்கள். ஐயாயிரம் பேருக்கு மேல காணாமலும் போறார்கள். லட்சக்கணக்கான வீடுகள், லட்சக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய சேதத்துக்குள்ளாகி இலங்கை முழுக்க மரண ஓலம் கேட்குது. முதல் நாள் கிறிஸ்மஸை கொண்டாடிட்டு அடுத்த நாள் காலையிலேயே இப்பேற்பட்ட ஒரு மரண செய்தியை இலங்கையும் உலகத்தினுடைய பதினான்கு நாடுகளும் எதிர்கொள்ளுது. ஆழிப்பேரலை ஏற்பட்டு இருபத்தி ஓராவது ஆண்டுல இன்றைய நாளில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் உலகத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய இயற்கை பேரனர்த்தங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமியும் ஒரு அனர்த்தமாக இருக்குது. ஆசிய நாடுகளில் இதுவரைக்கும் ஏற்பட்ட பேரனர்த்தங்கள்ல இதுதான் முதன்மையான இடத்துல இருந்து கொண்டிருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் இலங்கைக்குள்ள டித்வா பேரனர்த்தம் ஏற்பட்டு எழுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து உயிரிழந்து போயிருந்தார்கள். தொடர்ச்சியாக இலங்கை இயற்கை பேரனர்த்தங்களை ஆண்டாண்டுக்கு ஒவ்வொரு ஆண்டும் சந்திக்கக்கூடிய ஒரு நாடாக தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இருபது வருடங்களுக்கு முதல் இதே நாளில் சுனாமியில் உயிரிழந்து போன அத்தனை உறவுகளுக்கும் அஞ்சலி செலுத்திக் கொள்வோம்.